அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா எங்களை முழுமையான ஆரோக்கியத்துடனும் அல்லாஹுடைய அருளை பெற்றவர்களாகவும் சந்திக்க தௌஃபீக் செய்தல்வானாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஈதுல் ஃபித்ர் உடைய பிறை சம்பந்தமான சில தகவல்கள். நமக்கு நம்முடைய கணக்கின்படி செவ்வாய்க்கிழமை யௌமு ஷக் என்பது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை 9ஆம் தேதி அன்று யௌமு ஷக் பிறை தேடப்பட வேண்டிய நாள். ஏப்ரல் 9ஆம் தேதி மாலை சூரியன் மறையும் பொழுது நாம் பிறை பார்ப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்று பரவலாக பிறை பார்க்கப்பட்டு உறுதியான ஊர்ஜிதமான உண்மையான தகவல்கள் பெறப்பட்டு அது உண்மைதான் என்று உறுதிப்படுத்தப்பட்டு அறிவிக்கப்படுமேயானால் நமக்கு இன்ஷா அல்லாஹ் 10ஆம் தேதி புதன்கிழமை ஈதுல் ஃபித்ராக இருக்கும். அப்படி ஒரு கால் பிறை தென்படவில்லையானால் அல்லது பிறை தென்பட்ட தகவல் உறுதிப்படுத்தப்படவில்லையானால் அது ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லையானால் அது நிராகரிக்கப்பட்டோ அல்லது அது பொய்யான தகவல் என்றோ நிராகரிக்கப்படுமேயானால் அந்த சமயத்தில் அது வியாழக்கிழமை அன்று நாம் பெருநாள் கொண்டாடுவோம் இன்ஷா அல்லாஹ். புதன் அல்லது வியாழன். இப்பொழுது இந்த சமயத்திலே பிறை தென்படுவதற்கான வாய்ப்பு எப்படி இருக்கிறது? பிறை கண்டிப்பாக தேட வேண்டும், பார்க்க வேண்டும் செவ்வாய்க்கிழமை மாலை. அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை, சந்தேகத்திற்கும் இடமில்லை. அதே சமயத்திலே நாம் ரமதானுடைய பிறை பற்றி தகவல் கொடுக்கும் பொழுது 11ஆம் தேதி பிறை தென்படுவதற்கான, ரமதானுடைய பிறை மார்ச் 11ஆம் தேதி பிறை தென்படுவதற்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக தெளிவாக இருப்பதாக நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அல்லாஹுடைய கிருபையினால் அதன்படியே நாம் பிறை பார்த்தோம். மிக விரைவிலே பிறை கண்ட தகவல் வந்தது. 11ஆம் தேதியே பிறை பார்த்து விட்டோம். ஆனால் அந்த அளவுக்கு இந்த ஷவ்வாலுடைய பிறையை ஊர்ஜிதமாக உறுதியாக சொல்ல முடிவது என்பது சிரமமான ஒன்றுதான். ஏனென்று சொன்னால் இந்த சமயத்திலே செவ்வாய்க்கிழமை அன்று பிறை தெரியுமா என்றால் பிறை தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் பெரும்பாலும் பிறை தென்படாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த ஷவ்வால் மாதத்தினுடைய நியூ மூன், அதாவது அமாவாசை என்று சொல்லுகிறோமே, நியூ மூன் கன்ஜக்ஷன் டைம் இருக்கிறது, அது 8ஆம் தேதி திங்கட்கிழமை 8ஆம் தேதி, இந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி நள்ளிரவில் 11:53 நள்ளிரவு 7 நிமிடம் கழித்தால் அது செவ்வாய்க்கிழமையாக நம்முடைய காலண்டர் சொல்லும். 9ஆம் தேதியாக அது மாற்றப்பட்டிருக்கும். வெறும் 7 நிமிடம்தான் மீதி இருக்கும் 9ஆம் தேதியாக மாறுவதற்கு. அப்படி அந்த திங்கட்கிழமை 8ஆம் தேதி நள்ளிரவு 11:53க்கு தான் கன்ஜக்ஷன் நடைபெறுகிறது, நியூ மூன் நடைபெறுகிறது. இப்பொழுது நமக்கு மறுநாள் மாலை பிறை பார்க்கிறோம்.
மறுநாள் பிறை பார்க்கும் பொழுது சூரியன் மறையும் பொழுது நியூ மூன் ஏற்பட்டு 24 மணி நேரம் கூட கழிந்திருக்காது. மூன் ஏஜ் சுமார் 18.5 மணி நேரம் ஆகும். மூன் ஏஜ் என்பது அதாவது சந்திரனுடைய வயது பிறை பிறந்து 18.5 மணி நேரம் கடந்திருக்கும். அந்த 18 மணி நேரம் கடந்துதான் அந்த சமயத்தில்தான் நாம் பிறை பார்க்க முயற்சிப்போம். இப்போ இந்த சமயத்தில் செவ்வாய்க்கிழமை மாலை சூரியன் மறைவுக்கும் சந்திரன் மறைவுக்கும் மத்தியிலான வித்தியாசம் தமிழகத்தில் பரவலாக பெரும்பாலும் ஏறத்தாழ 40 நிமிடங்கள் வித்தியாசம் இருக்கும். 40 நிமிடங்கள் வித்தியாசம் இருக்கும். சூரியன் மறைவு திண்டுக்கல்லை பொறுத்தவரையிலும் 6:29 6:30 என்று வைத்துக்கொண்டால் 6:30க்கு சூரியன் மறைகிறது என்றால் 7:10க்கு 7:09க்கு சந்திரன் மறைந்துவிடும். அதே போன்றுதான் தமிழகத்தினுடைய மற்ற பகுதிகளிலும் ஆங்காங்கு எப்பொழுது சூரியன் மறைகிறதோ அதிலிருந்து 40 நிமிட இடைவெளியில் சந்திரன் மறையும். அதே போன்று அன்றைய தினத்திலே சந்திரனுடைய ஒளிர்வு, அதாவது ஒளி தரக்கூடிய அந்த பிறை பகுதி மிக மிக குறைவாக இருக்கும். ஏறத்தாழ 1% விடவும் குறைவாகத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு லேசான ஒரு சின்ன கீற்று தான் அந்த தலைப்பிறையினுடைய ஒளிர்வு இருக்கும். அசிமூத்தை பொறுத்தவரையிலும் பிறை எந்த பகுதியில் நாம் பார்க்க வேண்டும், மேற்கிலே பிறை பார்க்கிறோமே எந்த இடத்தில் பார்க்க வேண்டும் என்றால் நேர் மேற்கிலிருந்து வடக்காக ஏறத்தாழ 11.75 டிகிரி தள்ளி பார்க்க வேண்டும். நேர் மேற்கிலிருந்து வடக்காக 11.75 டிகிரி, நேர் மேற்கு அல்ல, நேர் மேற்கிலிருந்து 11.75 டிகிரி தள்ளி பார்க்க வேண்டும். அதாவது நேர் மேற்கிலிருந்து வடக்கு வரையிலும், மேற்கிலிருந்து வடக்கு வரையிலும் 90 டிகிரி, வடக்கிலிருந்து மேற்கு வரை அல்லது மேற்கிலிருந்து வடக்கு வரை 90 டிகிரி இருக்கிறது. அந்த 90 டிகிரியிலே மேற்கிலிருந்து 11.75 டிகிரி மட்டும் தள்ள வேண்டும். அந்த இடத்தில் தான் அசிமுத் பிறை பார்க்கப்பட வேண்டும். இப்போ பிறை பார்க்கப்படக்கூடிய அந்த நாளில் சூரியன் மறைந்து வெகு சீக்கிரத்திலே பிறை, அதாவது சந்திரன் 40 நிமிடத்திலே சந்திரன் மறைந்து விடுகிறது என்கிற பட்சத்தில் அந்த பிறை தெரியுமா, தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றால் நமக்கு மார்க்கம் இட்டிருக்கிற கட்டளை அன்று பிறை பார்க்க வேண்டும், பிறை தேட வேண்டும், முயற்சிக்க வேண்டும், பிறை தென்படும் பொழுது அதற்கான தகவலை கொடுக்க வேண்டும். இருந்தாலும் விசிபிள் பற்றிய ஆய்வுகள் சன்மூன்கால் போன்ற ஆப், அதே மாதிரி moonsighting.com போன்ற ஆப்புகள் சொல்லியிருக்கிற செய்தி என்னவென்றால் விசிபிள் அண்டர் பெர்ஃபெக்ட் கண்டிஷன், அதாவது தெரியும் என்றும் சொல்லவில்லை, உறுதியாக தெரியும் என்றும் சொல்லவில்லை, உறுதியாக தெரியாது என்றும் சொல்லவில்லை.
ஒரு சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டவை அப்படின்னு சொல்லிடுச்சு. அதாவது பிறை தெரிவதற்கு 1% விடவும் குறைவாக ஒளிர்வு இருக்கக்கூடிய நிலையில், அதே போன்று மூன் ஏஜ் 18.5 மணி நேரம்தான் ஆகியிருக்கிறது என்கிற நிலைமையில் 40 நிமிடத்திற்குள்ளாக மறைந்துவிடும். இதை எல்லாவற்றையும் வைத்து பார்க்கும் பொழுது உறுதியாக கன்ஃபார்மாக எப்படி ரமதானுக்கு சொன்னோமோ பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது தெரிவதற்கு, அது மாதிரியான வாசகத்தை நம்மால் உபயோகிக்க முடியாது. moonsighting.comல மேப் போட்டிருப்பாங்க, படம் கொடுத்திருப்பார்கள். பிறை உறுதியாக விஞ்ஞான ரீதியாக வானியல் ரீதியாக பிறை உறுதியாக தென்படும் என்கிற நாடுகளுக்கு பச்சை கலரில் கொடுத்திருப்பார்கள். ஆனால் அந்த செவ்வாய்க்கிழமை மாலையை பொறுத்தவரையிலும் இந்தியாவினுடைய அந்த மேப்பிலை பார்க்கும் பொழுது, வரைபடத்திலே பார்க்கும் பொழுது இந்தியா அந்த பச்சையை விட்டும் வெளியே தான் ஆக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருப்பதினால் சில சமயங்களில் பிறை தென்படாமலும் போகலாம். ஆனால் அதற்காக இது நாம் அசட்டையாகவும் இருந்துவிடக்கூடாது. பிறை பார்ப்பது மார்க்க ரீதியான ஷரஈ ரீதியான எங்களுடைய பொறுப்பு. செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக பிறை பார்க்க வேண்டும். பிறை பார்ப்பதில் உஷாராகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இது போன்ற சமயங்களில் ஃபித்னாக்கள் பரவுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, பொய்யான தகவல்கள் வதந்திகள் பரவுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நாம் இதை நன்கு கவனத்தில் கொள்ள வேண்டும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சமயத்தில்தான் நாம் எல்லா ஊர்களிலும் எல்லா கிராமங்களிலும் சூரியன் மறைந்ததிலிருந்து பிறை பார்ப்பதற்கான ஒரு பெரிய முயற்சியை எடுக்க வேண்டும். பிறை பார்ப்பதற்கான பொறுப்பாளர்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு ஊரிலும் இருக்க வேண்டும். யாராவது பார்ப்பாங்க சொல்லுவாங்க என்று இல்லாமல் பிறை இன்னார் பார்ப்பார்கள், ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு கிராமத்திலும் இத்தனை நபர்கள் பிறை பார்க்க வேண்டிய பொறுப்பாளர்கள் என்பது நம்மிடத்திலே கண்டிப்பாக இப்பொழுது இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் இருக்க வேண்டும். அவர்கள் பிறை பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மாதத்தினுடைய ஷவ்வாலுடைய பிறை இருக்கிறது 40 நிமிடத்தில் மறைகிறது என்றால், சூரியன் மறைந்து பிறை 40 நிமிடத்தில் நம்முடைய அடிவானத்திற்கு கீழே மறைந்து போய்விடும் என்றால், நமக்கு பிறை தென்பட வேண்டும் என்று சொன்னால், அந்த வானத்தில் இருக்கக்கூடிய பிறையை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், சூரியன் மறைந்ததிலிருந்து 20 அல்லது 25 நிமிடத்திற்குள் தென்பட்டு விட்டால்தான் அதை நாம் பார்க்க முடியும். இல்லை அதற்கு மேலே போயிடுச்சு, சூரியன் சந்திரன் மறைவதற்கு ஒரு 10 நிமிடத்திற்கு முன்பாக, அதாவது சூரியன் மறைந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு, சூரியன் மறைந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், அதுக்கு பிறகு 7 மணிக்கு 7:15க்கு யாராவது பிற பார்த்தேன்னு சொன்னால் அந்த பிறை தகவல் பொய்யான தகவலாகத்தான் இருக்கும். 7:15க்கு பிற பார்த்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக அது பொய்யான தகவலாகத்தான் இருக்கும், அடிவானத்தில் போய் மறைந்த பிறகு. இப்படியான சூழலில் எங்களுக்கு நோன்பு திறக்கிறோம், கஞ்சி குடிக்கிறோம், நாங்கள் எங்களுடைய இஃப்தாருடைய வேலைகளை முடிக்கிறோம். 6:30 மணிக்கு இஃப்தாருடைய டைம் வருகிறது என்றால், 6:35க்கு வருகிறது என்றால் 6:45க்கு தான் நாங்கள் ஜமாத்தில் நிற்கிறோம். 6:45க்கு மக்ரிப் தொழுகையை தொழுதுவிட்டு நாம் ஜமாத்தை முடித்துவிட்டு போகும் பொழுது குறைந்தபட்சம் 6:55.
இந்த சமயத்தில் நாம் போய் பிறை தேடினால் பிறை தென்படும் நிலையில் இருந்தால் கூட நாம் 6:55க்கு 7 மணிக்கு போய் பார்த்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த பிறையை பார்க்க முடியாது. அதனால் பிறை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் பிறை பார்ப்பதற்கான பொறுப்பாளர்கள் இஃப்தாருக்கே பிறை பார்க்கப்படக்கூடிய இடத்திற்கு செல்ல வேண்டும். இஃப்தாருடைய சமயத்தில் அங்கேயே இஃப்தார் செய்ய வேண்டும், பிறை பார்க்க வேண்டும். குறைந்தது ஒரு 20 சூரியன் மறைந்து 20 நிமிடத்திற்குள்ளாக பிறை தென்படுகிறதா என்று நன்கு உற்று கவனித்து எச்சரிக்கையோடும் பேணுதலோடும் இரையச்சத்தோடும் பார்க்க வேண்டும். இந்த தகவலை பிறை உண்மையிலேயே தெரியுமேயானால் சாட்சிகளோடு அதை பலரும் பார்த்து அந்த சமயத்தில் அதை நாம் அந்த தகவலை வெளியிட வேண்டும், தலைமை காஜிக்கு அறிவிக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் உறுதியாகாத தகவலை பிறை மாதிரி தெரிஞ்சிச்சு அதையெல்லாம் பிறை என்று நினைத்து கொண்டு, ஏனென்றால் வானத்திலே சில சமயங்களில் ஜெட் போயிருந்தாலோ சில சமயங்களில் மேகத்தினுடைய ஒரு பகுதி பார்வையினுடைய நம்முடைய குளறுபடிகளினால் அங்கே தெரியக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களும் நமக்கு அந்த சமயத்தில் பிறை போன்றே தெரியும். அதனால் மிக எச்சரிக்கையோடும் பேணுதலோடும் இறையச்சத்தோடும் நாம் ரமதானை முடிக்கப் போகிறோம், முடித்து வைக்கப் போகிறோம், ஷவ்வாலை ஆரம்பிக்கப் போகிறோம், நோன்பு ஹராம் என்று சொல்லப்படக்கூடிய நாளை நாம் ஊர்ஜிதப்படுத்தப் போகிறோம் என்கிற பொழுது இறையச்சத்தோடு அல்லாவுக்கு அஞ்சி இந்த விஷயத்தில் நாம் களமிறங்கி அதை உறுதியாக கன்ஃபார்மாக பார்த்தால் அதை வெளியே சொல்ல வேண்டுமே தவிர, இல்லை என்றால் தேவையில்லாமல் வதந்திகளை பரப்பியோ அல்லது ஃபித்னாக்களை பரப்பியோ அதன் மூலமாக சமூகத்திற்கு மத்தியிலே குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய நிலைகளையோ எக்காரணம் கொண்டும் உருவாக்கக்கூடாது. அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்தல்வானாக. அப்படி பிறை தென்படுமேயானால், செவ்வாய்க்கிழமை மாலை பிறை தென்படுமேயானால் சாட்சிகளை பலரையும் பார்க்க வைத்து தெளிவான முறையிலே அவர்கள் ஆதாரப்பூர்வமாக தலைமை காட்சிக்கு, ஜமாத் உலமாவுடைய தலைமைக்கு அந்த தகவலை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதன் மூலமாக மிக விரைவிலே நமக்கு செய்தி அனுப்பப்படும், தகவல் கொடுக்கப்படும். ஒரு கால் பிறை தென்படவில்லையானால் இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை நாம் ஷவ்வாலுடைய முதல் நாள் ஈதுல் ஃபித்ர் என்னும் நோன்பு பெருநாளை கொண்டாடுவோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எங்களுடைய சமூகத்திற்கு மத்தியிலே, சமுதாயத்திற்கு மத்தியிலே எல்லா விதமான பிளவுகளையும் களைந்தெறிந்து ஒற்றுமையாக இந்த ஈதை கொண்டாடுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. இந்த ஈதுடைய ரமதானுடைய மாதத்திலே செய்துவிட்ட எங்களுடைய அமல்கள் குறைவாக இருந்தாலும் அதை நிறைவான முறையில் அல்லாஹு தஆலா கபூல் செய்தல்வானாக. இந்த ரமதானில் மாதத்தில் எங்களிடத்திலிருந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய சருகுதல்கள், குறைவுகள், பிழைகள், எங்களுடைய அசட்டையின் காரணமாக நடந்துவிட்ட தவறுகள், இதையெல்லாம் அல்லாஹு தாலா அவனுடைய மாபெரும் ரஹ்மத் என்னும் கருணையை கொண்டு அல்லாஹ் மன்னித்தருள்வானாக. ஈதுடைய தினத்தை எங்களுக்கு சந்தோஷமாக்கி தந்தருள்வானாக. ஈதுடைய நாளை சந்தோஷமாக ஆக்கியது போன்று எங்களுடைய வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழக்கூடிய, ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தையும் அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்ல அடியார்களுடைய கூட்டத்தில் எங்களை அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. இந்த நேரத்திலே எங்கெல்லாம் முஸ்லீம்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, குறிப்பாக காசாவிலே, பலஸ்தீனிலே முஸ்லீம்கள் ரமதானுடைய காலத்திலும் பெருநாளுடைய சமயத்திலும் எங்கெல்லாம் வறுமையிலும் கஷ்டத்திலும் துன்பத்திலும் குண்டடிப்பட்டு வியாதியிலே சிக்கிக் கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு அதிலிருந்து ஈடேற்றத்தை கொடுப்பானாக. அவர்களுக்கு நிம்மதியான சுபிட்சமான வாழ்க்கையை கொடுத்தருள்வானாக. உண்மைக்கும் சத்தியத்திற்கும் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தருள்வானாக. அசத்தியத்தையும் அநியாயத்தையும் அல்லாஹ் வீழ்த்தி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.